तो तो सब सब के ऊपर है तो और ये सब तो है ना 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 तो और ये सब గుర్వీర్వే ఫెస్టివే శ్రీరాఘవేంద్ర గురు ముఖవే ముగంధి రాజరాజిత శ్రీపూర్ణ గౌరవ ప్రతి తపయంతకారామాచ సమాచే పూర్వోత్తరాచతరంగ సకల సాంసా దైవాతూసు ode vartakane da anyasa puladipa Vallan az botella, botella. Szamisó, az botella. சுமார் அதாவது அடுப்பு கேஸ் முப்பதாயிரம் ரூபாய் உள்ள கிரைண்டரும் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்கள் மேற்கொண்டு அவருடைய துணைவியார் வந்து ராகவேந்திரனுடைய கிருப்பையால் இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி டூ தேர்வில் பேச்சு பெற்று அவர்கள் ட்ரைனிங்கில் இருக்காங்க அவர் மெமேலும் நம்ம ராயவேந்திர பிருந்தவனத்துக்கு நிறைய செய்த காத்திருக்காரு அவரை ஊக்கப்படுத்துறதுக்காண்டி நம்மளுடைய செயலாளர் அவர்கள் சுந்தரம் அவர்கள் சிறப்பு செய்து நேசிட்டு போவார்கள் மைக்கு <speaking in foreign language> வண்டி அவன் கீர்தான் தொடரு

இன்னார் ઓળுகிட்டானே வேற உண்டோ வேண்டாம் இன்னா அப்ப உண்டே ஏங்கவே சென்ஸ்பிர வேற அங்க எல்லாம் செஞ்சியா கேர சொன்னா ஆடையா ஆடையா பண்ணு பாத்துட்டுக்கு எதுக்கு வந்து இந்த மொக்கை வட்டாய்க்கு போய் குரோ குரோ வந்துடலாம் பார்மட் நீங்க போறேன்னா வாங்க அப்படியே மாறிலாம் ママ。

અંદરમાં પણ છે ને કેતો પર તો આની બાજુમાં એડે આપડે ગેપ આવી ગયો અને આ બાજુમાં તો આ છે ને આ બાજુમાં ને આ છે આને બાજુમાં આ છે આને બાજુમાં